சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை. ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட target.
Hello guys, welcome back to our channel. நான் உங்கள் rider Surya. So Saudi Arabia ரியாத்ல இருந்து இந்த வீடியோ. ஸோ நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஜொமேட்டோ, ஸ்விக்கி, ஸோ இந்த மாதிரி ஃபுட் டெலிவரி ஜாப் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதே மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியா ரியாத்தில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே வந்து ஹேங்கர் ஸ்டேஷனுங்கிற ஒரு கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். நல்ல சம்பளம், நல்ல வேலை, நல்லா இருக்கேன் உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டோட. ஸோ சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். கீழே சப்ஸ்கிரைப்னு இருக்கும் ரெட் கலரில், அதை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் ஒன்று உருவாகும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல்னு போட்டுருவீங்க. ஸோ அப்படின்னா தான் நம்ம போடுற நோட்டிஃபிகேஷன்லாம் வந்து நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் காற்று கொஞ்சம் ஹெவியாக இருந்த மாதிரி இருக்குது, உங்களுக்கு கொஞ்சம் நாய்ஸ் இருக்கலாம்னு நினைக்கிறேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டாவது மைக்கு, ரெண்டாவது அடாப்டர். ஏன்னா பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் அந்த இரைச்சல் சவுண்ட் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுனால நல்ல மைக் வாங்கணும்னு சொல்லிட்டு வாங்கினேன், போயோட மைக்கு. மேபி இல்லை நாய்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நாய்ஸ் நிறையா இருந்துச்சுன்னா நம்ம நெக்ஸ்ட் டைம் இன்னும் கொஞ்சம் நிறையா அப்டேட் பண்ணலாம். சாஃப்ட்வேரும் சரி, இல்லைனா மைக்கும் சரி. ஏன்னா மைக் இதை விட எனக்கு அடுத்ததுனா என்னன்னு தெரில. ஏன்னா போயா தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் பெஸ்ட்டுன்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். ஸோ போயாக்கு அப்புறம் ஏதாவது பெஸ்ட் மைக் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். சரி, ஓகேங்க. ஸோ இந்த வீடியோ எதுக்குன்னா, ஸோ நம்ம ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம், கார் டிரைவர் சவுதி அரேபியாவில் வந்து வேகன்சி இருக்குது. இது வேறு இவ்வளோ வேகமாக வரோம் தெரியுதா உங்களுக்கு? அந்த கண்ணாடியில் நம்ம சைடில் தான் வாரணும்னு தெரியும், இண்டிகேட்டர் போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் புயல் வேகத்தில் வரோம், புயல் வேகத்தில். Signal signal signal. 2 நிமிஷத்துக்கு முன்னால் வந்து 2 செகண்டுக்கு முன்னாலேயே 3 செகண்டுக்கு முன்னாடியே வந்துருந்தால் கிராஸ் பண்ணியிருக்கலாம். ஷே, இனி இவன் போய், இனி அவன் அங்கேருந்து வந்து அடுத்து இவன் போய் அடுத்ததான் நம்ம போனோம். கொஞ்சம் கஷ்டம்தான். சரிங்க, நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னோட்டி ஸோ ரீசெண்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு முன்னால் ஷார்ட்ஸ் நிறையா போட்டிருந்தோம் யூடியூப்லையும் இன்ஸ்டாலையும். எப்படின்னா சவுதி அரேபியாவில் காருக்கு, ஸோ நான் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி காருக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா ஜாப் வேகன்சி இருக்குது, கீட்டால் ஓட்டணும். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் 240 ஆர்டர் பண்ணால் போதும் அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் நான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுதான் அந்த வீடியோக்கானது தான், அந்த ப்ரொமோஷன் தான், ஐ மீன் அந்த வேலைக்கான இதுதான் இது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே ஜாபுக்கு வேகன்சி இருக்குது. நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஏஜென்சிலேருந்து இப்போ ஆள் எடுத்துகிட்டு தான் இருக்கிறாங்க அந்த கம்பெனிலேருந்து. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் சேலரி எவ்வளோ, எந்த மாதிரி வேலை, அதை பற்றி சொல்கிறேன். கான்டாக்ட் டீட்டெயில்ஸு அதை எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இல்லைனா ஃபஸ்ட்டு கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன், போய் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கிறவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? இந்த சிக்னல் உழிச்சி இப்போ அதை தான் எடுக்க போயிட்டுருக்கோம். 600 மீட்ரு தான் நான் கொடுக்க போகிறது. வந்து நம்ம ரூமையும் தாண்டி போக வேண்டியிருக்கு, அது மட்டும் கொஞ்சம் தூரம். ஸோ இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே என்ன மரம் தெரியுமா? நம்ம ஊரில் கொடுக்காப்புளிம்போம், கொடுக்காப்புளி அந்த மரமும் இருக்குது, இலந்தப்பழ மரமும் இருக்குது. ஐ மீன் என்ன இருக்குது பாருங்க. ஏ அப்போ நிறையா கிடக்க, நம்ம பிறக்கி விடுவோமா? 600 மீட்ரு தானே, பொறுமையாக போய் ஆர்டர் எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் நீங்கள் சின்ன வயசில் சாப்பிட்ருக்கீங்களான்னு எனக்கு தெரில. நான் ஸ்கூல் படிக்கும்போதெல்லாம் இது நிறைய வாங்கி என் பேக்கில் என்ன பண்ணுவேன்னா வாங்கி வச்சுவிடுவேன். நான் 5ஆம் கிளாஸ் படிக்கும்போது இதை பற்றி, இந்த பழத்தை பற்றி எனக்கு ஒரு புரிதல் கிடச்சிச்சு. எங்கள் சார் சொன்னார். அதுக்கப்புறம் இது நான் பழத்தை மிஸ் பண்ண மாட்டேன். எங்கே கிடச்சாலும் உடனே வாங்கிடுவேன். நிறைய கிடக்குங்க. இது எப்படி பறக்க? இதில் இப்படி பழுத்திருக்கிறது மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இப்படி பழுத்திருக்கு பார்த்தீங்களா, இதுதான் ரொம்பனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அண்ணா ஐ மீன் இந்த மாதிரி பழுத்திருக்கிறது தரம். இது வந்து அருமையாக இருப்பார்கள். ஆனால் இது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த டேஸ்ட் இந்த மாதிரி இருக்கிறது கொஞ்சம் கசக்கையும் செய்யும். கை கட்டுற மாதிரி ஒன்றுமே இருக்காது. எல்லாம் வானத்தில் இருப்பாப்புல. எடுத்து பாக்கெட்டில் போட்டுக்கலாம். போகிற வழியில் அப்படி கழுவிட்டு அப்புறம் சாப்பிடுவோம். ஏன்னா கீழே விழுந்தது பார்த்தீங்களா, வேண்டாம். டேய் ரோட்டுக்கெலாம் போகாதீங்க, செத்துருவீங்க அடிபட்டு. ஒழுங்கு மரியாதையாக இங்கே வாங்க, அப்போ தான் உங்களை காப்பாற்ற முடியும். ஏ அப்பா, இவ்வளோ பெரிய மரமாக இருக்குது. இல்லை ஒரு அப்படியே ஒரு வலையை மட்டும் கட்டி விட்டோன்னு வைங்களேன், எல்லா பழமும் அந்த வலையில் விழுந்துருமா, நம்ம தேவைப்படும் போதும் பிறக்கிக்கலாம். இல்லைன்னா இங்கே இருங்க இப்படி தான் ரோட்டில். ஏ அடுத்த மாதம்லாம் கொடூரமாக வளரும் இந்த மரம். மரம் வளரல, கொடூரமாக காய்க்கும். சரி போவோமா? ஒரே ஒரு பழம் கீழே விழுந்ததில் அடிபட்டுருச்சு. வா வா வா, அதே டேஸ்ட், அதே டேஸ்ட். இந்த மாதிரி இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓ my God, apple திங்கும்போது கூட இந்த மாதிரி டேஸ்ட் கிடையாதுங்க. பார்த்தீங்கன்னா 1:17ங்க. இப்போ இது எவ்வளோ தூரம் தெரியுமா? 9 கிலோமீட்ரு. முந்திலாம் ஒரே ஸ்டார்ட்டில் வண்டி ஸ்டார்ட் ஆயிரும். இப்போ கர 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 கர. எம்மா பின்னால் ஒரு வண்டிக்காரன் கீன்னு அடித்து விட்டார் ஆரணை. இப்படி வரக்கூடாதுன்னு தெரியும்ல. உதடு ரொம்ப ட்ரை ஆகுதுங்க. உதடு ட்ரை ஆகும்போது நம்ம கொஞ்ச நேரம் பேசாமல் அப்படியே வச்சுட்டு திருப்பி பேசும்போது என்ன ஆகுன்னா திரும்பி அந்த உதடு இதாகுது. நம்மளுக்கு ஒரு வாட்டை உதடு கிழிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், நம்ம அப்புறம் கொஞ்ச நேரத்தை அப்படியே வச்சிருப்போம். நம்ம எச்சி பட்டதுனால அது உறைஞ்சிருக்கும், காஞ்சி போன மாதிரி இருக்கும். திருப்பி பேசும்போது என்ன ஆகுன்னா அது பிஞ்சிருதா, அது திரும்ப வலிக்குது.
இந்த குளிர் குளிர்னாலும் உதடு ட்ரை ஆகுது, வெயில் அடித்தாலும் ட்ரை ஆகுது. ஆனால் கருத்துருது. இப்போ அதுதான் விஷயம். வெயில் அடிக்கும்போது என்ன ஆகும்னா கருத்துரும். இந்த ஒரு 4 மாதம் உதடு ரொம்ப லைட்டாக ரோஸ் கலரில் இருந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரு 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 கருன்னு இருக்குது. பார்க்குறவனா சிகரெட் அடிப்பியான்னு கேட்குறான், அந்த மாதிரி இருக்குது. சிகரெட் அடிப்பியான்னு கேட்டால் கூட பரவாயில்ல, சிகரெட் இருக்கான்னு கேட்கான் நம்மக்கிட்ட. என்னை பார்த்து ஏன்டா அந்த மாதிரி கேட்டேன், என்னை பார்த்து ஏன்டா அந்த மாதிரி கேட்டேங்கிற மாதிரி தான். இன்னும் சம்பளம் வரலங்க. இன்றைக்கி டேட் 14 ஆச்சு. நான் இன்றைக்கி லீவ் போடணும்னு நினச்சிருந்தேன். சம்பளம் இன்றைக்கி வந்துடும் காலையில். லீவ் போட்டு நல்லா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கணும்னு நினச்சேன். பட் சம்பளம் வரல. ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு இப்போ என்ன பெருசாலும் ஒன்றும் இல்லை, கொஞ்சம் வீட்டுக்கு அனுப்பணும். மிச்சம் நம்மளோட செலவுக்கு தான். நம்ம இந்த மாதம் என்ன பிளான் போட்டிருந்தோம், ஒரு ஏதாவது ஒரு கேஜெட் வாங்கணுங்க. ஒன்று கேஜெட் வாங்கணும், இல்லை செயின் ஏதாவது வாங்கணும், கோல்டில் ஏதாவது ஒன்று வாங்கணும். அதை வீணாக செலவு பண்ணுறதை விட ஒன்று இப்போ கேஜெட் வாங்கினாலும் நம்ம கூட தான் இருக்க போகுது, செயின் வாங்கினாலும் நம்ம கூட தான் இருக்க போகுது. அதனால் அதுக்கேற்றால ஏதாவது ஒன்று பண்ணேன். ஏன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு 1100லேருந்து 1200 ரியால் வரைக்கும் கையில் நிற்கும். சரிங்களா? அப்படி நின்றுச்சுன்னா போயிட்டு ஒரு செயின் எடுக்கணும். இல்லையா 1200 ரூபாய்க்கு என்ன பொருள் எடுக்க முடியுமோ அதை எடுக்கணும். கேஜெட் நம்மளோட யூடியூப் சேனலுக்கோ இல்லை நம்மளோட யூஸுக்கோ என்ன வருமோ அதை எடுக்கணும். 7.9 கிலோமீட்டரா? ஏ அம்மா, அவ்வளோ தூரம் போகுது. சரி, ஓகேங்க. நான் அப்படியே கஸ்டமர் லொக்கேஷன் கிட்ட போயிட்டு நான் அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஸோ அந்த ஜாபை பற்றியுமே அப்படியே நான் சொல்கிறேன். சரிங்களா? அந்த வேலையை பற்றி அப்புறம் வீடியோ எடுத்ததுலேருந்து வேலையை பற்றி சொல்லணும். ஸோ அந்த காற்றை பாருங்க, அப்படியே தள்ளிட்டு வருதுங்க. தூசி, மண், கல் எல்லாத்தையும். வைசரில் வந்து டொம்முன்னு ஒன்று அடிச்சிச்சு இப்போ ஒரு கல். ஐயோ, நல்ல வேலை அந்த டைமில் வைசர் போட்டிருந்தேன். போடலன்னா நினச்சி பாருங்க, கண்ணிலே பலார்னு ஒன்று விட்டுருக்கோம். எதுலேயோ மூஞ்சில் எங்கே அடித்தாலும் டக்குன்னு ஃபோக்கஸ் மிஸ் ஆயிருமா, வண்டி கீழே விட்டுருவோம். ஏதோ கடவுள் புண்ணியம், கடவுள் புண்ணியத்தில் ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சிட்டோம். சரி, இப்போ நான் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் பயங்காட்டி விட்டுருச்சுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஆர்டரை கவர் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைக்குள்ளே வச்சு ஆன் பண்ணேன். கேமரா ஆன் ஆக நான் ரெக்கார்ட் கிளிக் பண்ணோன்னே ரெட் லைட் எரியும். ஸோ அப்போ எரியல. நான் இப்போ ஒரு ஒழுங்காக அனுப்பலன்னு சொல்லிட்டு திருப்பி ரன்னிங்கில் இருக்கும்போது அமுக்குனேன், ஒர்க் ஆகலை. எனக்கு பயம் கொடுத்துருச்சு, ஐயோ போயிடுச்சு போல. ஏன்னா ரொம்ப டெம்பரேச்சர் இப்போ இங்கே ஹீட் ரொம்ப இருக்குன்னு வைங்களேன். அப்போ அவ்வளோதான், முடிஞ்சுன்னு சோழி முடிஞ்சுன்னு பயத்தில் இப்போ இந்த மூணாவது ஆர்டர் கொடுத்தேன். கொடுத்த இடத்துல கொஞ்சம் எனலா இந்த மாதிரி இது இருந்துச்சு. அதில் நிப்பாட்டிட்டு கேமராவை கலத்தி பார்க்கேன், தூசி. ஐ மீன் இந்த காற்றுல அந்த மண் வருது பார்த்தீங்களா, இது அந்த பேட்டரிக்குள்ளெல்லாம் போய் சைடில் சைடில் நின்றுட்டு இருந்து போயிட்டு தொடச்சிட்டு திருப்பி போடுறேன், கேமரா ஆன் ஆச்சு பாருங்க. அப்போந்தான் உயிரே வந்துச்சு. ஏன்னா இப்போதைக்கு நான் என்ன சொல்கிறேன், இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்க ஒரே ஒரு சோல்னா அது இது மட்டும்தான்.
இப்போ இது இல்லைன்னு வைங்களேன், ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இதை வச்சு தான் இப்போதைக்கு நம்ம ஓட்டிகிட்டு இருக்கோம் கதையை. இது நமக்கு காசு இல்லைங்கிறது ஒரு விஷயம் இல்லை, இது வாங்க முடியாமலாம் இருக்க போகிறது இல்லை, சரிங்களா? பட் ஒரு சாதாரண விஷயத்துக்காக நம்ம அதை இழந்துடக்கூடாது. ஒரு அல்ப விஷயமாக தான் இருக்கும், இதுக்கு நம்ம இழந்துடக்கூடாது. அது நம்ம தொடச்சி போட்டு பார்த்துருந்தா ஒர்க் ஆகிருக்கலாம் மேபி, இல்லை சார்ஜ். ஆனால் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சிருப்போம், வேறு வாங்குறதா இருந்தால் அர்த்தம் கிடையாது பார்த்தீங்களா? ஆனால் கொஞ்ச நேரத்தில் பயம் கொடுத்துச்சு, போச்சு, அவ்வளோதான். 2 வருஷத்துக்கு மேலே ஆகிட்டுங்க, 2 வருஷத்தில் கூட ஆகிட்டுங்க என்கிட்ட இந்த கேமரா வந்து. நான் இங்கே சவுதிக்கு வரதுக்கு முன்னாடி 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த கேமரா வாங்கினேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா GoPro 7 வச்சுருந்தேன்னா, ஆனால் அதில் அதிகமாக என்ன பிரச்சனை ஆகும்னா ஹேங் ஆகும். பேட்ரி கொஞ்சம் கம்மியாயிட்டுனாலோ இல்லை எதுனாலோ ஒரு மாதிரி ஹேங் ஆன மாதிரி ஆகும். அதனால தான் இது வாங்கினேன், 360. ஓகே, 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. 4 வருஷம் 3 வருஷம் கூட இருக்கலாம், 3.5 வருஷம் இருக்கலாம். 3 வருஷம் இந்த கேமரா தாக்கு பிடிக்குன்னா பெருமை தான். ஏன்னா அந்தளவுக்கு மெயின்டைன் பண்ணுங்க, கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவேன். ஃபோனும் சரி கேமராவும் சரி. ஏன்னா பேட்ரி சம்மந்தப்பட்ட எல்லாமே மெயின்டைன் பண்ணுவேன், ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுவேன். ஏன்னா அது போயிட்டுனா ஒன்றும் பண்ண முடியாது, தெரியும். எப்பா என்னதான் இருந்திருக்கா? ஐயையோ, இது மேலே இல்லை கண்டக்ட்னா 5வது ஆர்டரை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டேன். கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டு சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் அந்த கொடுத்த கஸ்டமர் வீட்டு பக்கத்துலேயே ஒரு கடை, பாகிஸ்தான் ஹோட்டல். சரி சாப்பிடலான்னு சொல்லி உட்காந்தாச்சு. உட்காந்த உடனே பிரியாணி ஆர்டர் பண்ணுறேன், பாகிஸ்தான் பிரியாணி. அது நம்ம ஒரு பிரியாணி மாதிரி இருக்காது, பீஸ் தனியாக ஆல்ரெடி 65 மாதிரி போட்டு வச்சுருந்துருப்பாங்க. அதேமாதிரி பிரியாணி ரைஸுமே என்ன மாதிரி கலர் கலராக இருக்கும், ஒரு 4-5 கலர் இருக்கும். லைட் ரோஸு, பச்சை, மஞ்சள், அது ஒரு மாதிரி இருக்கும்னு வைங்களேன். அந்த கலரே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஒரு 4-5 கலர் இருக்கும்னு வைங்களேன். அந்த மாதிரி ஒரு இது, ஒரு முட்டை, அவிச்ச முட்டை. ஸோ 12 ரியாலு. அப்போது கரெக்டாக ஆர்டர் கொடுத்தாச்சு, காசு கொடுத்துட்டு, இல்லை காசு கொடுக்கல, ஆர்டர் மட்டும் கொடுத்துட்டு அவங்க எடுத்துகிட்டு வந்து தட்டில் வைக்கிறாங்க. நான் கை கழுவிட்டு வாரேன், என்னாச்சு ஆர்டர் வந்துட்டு. சரி சிங்கிள் ஆர்டர் தானே, லொக்கேஷன் பக்கத்தில் தானே இருக்குது. ஏன்னா கடை லொக்கேஷன் ரொம்ப பக்கத்தில். அதுலேருந்து நான் இறங்குனேன்னா ஒரு 100 மீட்ரு கூட இருக்காதுன்னு வைங்க, அப்படி ஒரு லொக்கேஷனில் தான். சரின்னு சொல்லி உட்காந்து சாப்பிட்டுட்ருக்கேன். ஆட்டோ அக்செப்ட் ஆன் பண்ணி வச்சுட்டு சாப்பிட்டுட்ருக்கேன். கடைசியில் பார்த்தா டபுள் ஆர்டரு. இப்போ அதில் ஒரு ஆர்டர் கொடுத்தாச்சு. இப்போ இன்னொரு ஆர்டர் எடுத்து கொண்டு போயிட்டுருக்கேன். ரொம்ப லாங்கு, 11 கிலோமீட்டர். ஐ மீன் ஆல்ரெடி நான் 4 கிலோமீட்டர் தாண்டிட்டேன். 14 கிலோமீட்ரு, அந்த ஆர்டர் 7 கிலோமீட்ரு. ஸோ லாங்காக தந்து இப்போ கடைசியில் 7 ஆர்டர் முடிக்க வச்சுருக்கான் இன்றைக்கி ஃபுல்லாகவே. டைம் என்னென்னா 4:41 ஆகுதுங்க. க்ளவுஸை பாருங்க, தரமாக இருக்கா? வென்டிலேஷன். இப்படி வண்டி ஓட்டும் போது இங்கே சூடான காற்று போட்டோன்னு சொல்லிட்டு இதை ஒன்றும் இல்லை. இது எதுக்கு, அந்த காற்றாவது உள்ளே அட்லீஸ்ட் போயிட்டு வரட்டும்னு சொல்லிட்டு வென்டிலேஷன் கொடுத்து வச்சுருக்கேன். என்ன இந்த கையில் நீட்டாக இருக்கும். இல்லை இங்கேயும் இது கிழிஞ்சிருக்கு. மாற்றணுங்க, இந்த மாதம் மாற்றிடுவேன். இந்த மாதம் கம்பெனியில் கேட்கணும்.
என்ன ஒரு க்ளவுஸ் இருக்குது நம்மக்கிட்ட, புது க்ளவுஸு. ஆனால் நான் அது இங்கே வச்சு போடக்கூடாதுன்னு வச்சுருக்கேன். ஏன்னா அது full hand gloves. ஐ மீன் நம்ம ஊர்லலாம் ரைடுக்கு யூஸ் பண்ண தெரியுமா, அந்த மாதிரி ஒரு க்ளவுஸு. அது நான் காசு கொடுத்து வாங்கினேன். 213 ரூபா நினைக்கிறேன் அந்த க்ளவுஸு. அதான் இங்கே வந்தோடனே சேஃப்டி முக்கியம்னு சொல்லி வாங்கினேன். கடைசியில் பார்த்தா அது நல்ல க்ளவுஸு, பிபிஜி மாதிரியே இருக்கும். ஆனால் பிபிஜி கிடையாது, அது வேறு. அது என்னது, எஸ்பிசியா ஏதோ சம்திங், எஸ்கியூசி ஏதோ சம்திங் ஒன்று போட்டிருந்து அந்த க்ளவுஸு. அப்புறம் யோசிச்சேன், எதுக்கு நம்ம இங்கே வீணாக யூஸ் பண்ணாத, அதான் கம்பெனி க்ளவுஸ் தருது, அதை எடுத்து நம்ம பேக்கில் வச்சிருன்னு சொல்லிட்டு 2 நாள் போட்டு அதுக்கப்புறம் பேக்கில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போது மணி 5:10 ஆகுதுங்க. 5:10 ஆகுது. நம்ம எவ்வளோ ஆர்டர் எடுத்து முடிச்சிருக்கோம்னா 7 ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். சரிங்களா? இந்த 7வது ஆர்டரு கொஞ்சம் லாங்கான ஆர்டரு, ஒரு மாதிரி இழுத்தாப்புல தான் வந்துச்சு. அதனால் அது கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணுற கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. பட் அதே முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 8வது ஆர்டர் எடுத்தாச்சு. 2 கிலோமீட்டர் தான் எடுத்ததுலேருந்து. இப்போ கொடுத்ததுலேருந்து கடை பக்கம், எடுத்ததுலேருந்து கொடுக்க வேண்டிய இடம் வந்து 2.2 கிலோமீட்ரு. இந்த வயசுல இருக்கிறதா நல்லது. அதுக்கு மேலே பசங்க வளர்ந்துட்டான்லே ரொம்ப கஷ்டம் உண்மையாகவே. ஓரளவுக்கு தாங்க. அந்த ஸ்கூல் படிக்கும்போது தான் ப்ளஸ் 10th முடிச்சிடணும், அதுக்கப்புறம் வளரக்கூடாது. ஏன்னா அந்த 10ஆம் கிளாஸ்க்கு முன்னாடி வரைக்கும் நம்ம பெருசாக, நான் வேலைக்கு போயிருக்கேன் 10ஆம் கிளாஸ்க்கு முன்னாடி வரைக்கும் வீட்டுக்கு தெரியாமல். பட் 10ஆம் கிளாஸ் வரைக்கும் இருந்துட்டோன்னா அதுக்கப்புறம் அந்த +1 +2வில் கண்டிப்பாக வேலைக்கு போவாங்களே பசங்க. நான்லாம் +1 +2லாம் மடத்தனமாக வேலைக்கு போயிருக்கேன். கேட்ரிங்க்கு நிறைய வேலைக்கெலாம் போயிருக்கேன். சரிங்களா? ஆனால் என்ன, நிறைய வீட்டுக்கு தெரியாமல் போனது தான். ஏன்னா வீட்டுக்கு தெரிஞ்சு போனால் டென்ஷன் ஆயிடுவாங்க, அவ்வளோதான், கதறிடுவாங்க.